Welcome simple life with D K. இன்றைக்கி காலையில் இட்லிக்கு பாசிப்பருப்பு குழம்பு செய்யலான்னு ஒரு ஐடியா. பாசிப்பருப்பு குழம்பு எப்படி செய்கிறத இப்போ பார்க்கலாம். பாசிப்பருப்பு, தக்காளி, பூண்டு எல்லாம் கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். வேகட்டும். அது பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் வச்சாச்சு, வெந்துட்டு இருக்குது. அடுத்தது இதுக்கு தேவையான மிளகா, சின்ன வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி எல்லாம் எடுத்து தாளிக்கும் போது தேவைப்படுது. இதெல்லாம் பாருங்கள், வெந்துடுச்சு. புளி கொஞ்சம் கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். மசியும் போது அதிலே போட்டு கடைஞ்சிக்கலாம். பாரு, புளியும் போட்டு அதில் மசிஞ்சாச்சு. மசிஞ்சிச்சு. இப்போ சாம்பார் வைக்க போகிறேன். எண்ணெயில் கடுகு, பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கணும். காரத்துக்கும் சுவைக்கும் ரெண்டு மிளகா போட்டிருக்கோம். குண்டு மிளகா போட்டால் டேஸ்ட் வரும். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒன்றா வதக்கிடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு வதக்கிட்டு நம்ம வேக வச்சு வச்சோம் இல்லைங்களா, அது பருப்பு கடையில் ஊற்றியாச்சு. அதில் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே மஞ்சள் தூள் போட்டுடலாம். மஞ்சள் தூள் பார்த்துட்டேன், சாரி, மஞ்சள் தூள் போட்டாச்சு. மஞ்சள் தூள் போட்டதும் நல்லா கொதி வரட்டும். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொதிச்சு கொதிச்சு வருது. பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு சாம்பார், இட்லி, தோசை ரெண்டுத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். சட்னி சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் சாம் வெறும் சாம்பாரில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அது பொங்கலுக்கும் நல்லாயிருக்கும். சாரி, பொங்கல் சாப்பிடும்போதும் இந்த சாம்பார் தான் செய்வோம் நாங்கள். இ இதையே கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கணும்னா சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இட்லி சாம்பார் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை.